பொடுகுக்கெல்லாம் எந்த மாதிரி வாஷ்க்கு எந்த மாதிரி பவுடர் யூஸ் பண்ணலாம், அது வந்து நிறைய பேர் கேட்பாங்க.
ம்.
அதாவது பொடுகு இருந்தால் தலையை வாஷ் பண்ணால் ஜாஸ்தி ஆகுமா, வாஷ் பண்ணல பண்ணாமல் இருந்தால் பெட்டரா, இல்லை அடிக்கடி வாஷ் பண்ணால் பெட்டரா, இல்லை வாஷ் பண்ணிவிட்டு நன்னா துடைக்கணுமா, ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணணுமா, இல்லை சில் வாட்டரில் வாஷ் பண்ணணுமா, எதை போட்டு வாஷ் பண்ணணும், இது இதை மாதிரி வந்து வாஷ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பொடுகுக்கு வந்து நிறைய ஒரு டவுட்ஸ் இருக்கும்.
ஆமா, ஆமா. ம், ம், ம். ஆமா.
எப் எப்படி இருந்தாலும் பொடுகு இருக்கிறவங்க வாஷ் பண்ண வேண்டியது மஸ்ட்.
சரி.
சின்ன குழந்தையானாலும் சரி, நியூ பார்ன் பேபி ஆனாலும் சரி, டென் இயர்ஸ் ஓல்டு ஆனாலும் சரி, எல்டர்ஸ் ஆனாலும் சரி, கண்டிப்பாக
இப்ப திருப்பி திருப்பி வாஷ் பண்றதுனால முடி ரொம்ப ட்ரை ஆயிடாதா?
அதுக்கு தான் இது போல் ஆயில்லாம் சொல்லுறது.
ம்.
சரி, இப்போ பண்ணுற பெரிய ஒரு மிஸ்டேக்கே என்னென்னா, அடிக்கடி வாஷ் பண்ணணுங்கிற ஒரு கான்செப்டை மட்டும் புரிஞ்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னாக்கா வாஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, போட்டு ரப் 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 தான்.
ம். ஆ.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ரப் பண்ணுறதோடு இல்லாமல் சில பேர் ட்ரையர் எல்லாமும் யூஸ் பண்ணுவாங்க ஸ்ட்ரெயிட்டவே.
ஆமாமா.
அப்புறமா வந்து இதில் நிற்கிறது.
ம்ஹ்ம்.
ஆக்சுவலாக வந்து நிறைய வாட்டர் போட்டும் வாஷ் பண்ணக்கூடாது, ஓரளவு லிமிட்டாக வாட்டர் போட்டு வாஷ் பண்ணிக்கணும்.
சரி, சரி. ஓகே.
ஷவர் கீழே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறது, அதுவும் ஹாட் வாட்டர் ஷவரில் வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இதெல்லாம் செய்யாமல் ஒரு மிதமான சூட்டில் தண்ணியில் வந்து இவங்க வாஷ் பண்ணணும்.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி வாஷ்க்கு வந்து என்னென்ன பவுடர்லாம் யூஸ் பண்ணலாம், எது எதெல்லாம் என்னென்ன மாதிரி பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். மாவு எதுக்கு பயத்த மாவு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் கடலை மாவு எடுத்துக்கக்கூடாது வாஷ் பண்ணுறதுக்கு அப்படின்னாக்கா, பயத்த மாவு வந்து சாஃப்ட் ஆகும், கடலை மாவு கொஞ்சம் ட்ரை ஆகும்.
ம்ஹ்ம்.
பொதுவாக ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு கடலை பருப்பை ஊற போட்டு அரைக்கிறதோ கடலை மாவை யூஸ் பண்ணுறதோ ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறது என்னென்னா, அது வந்து ஆயிலை வந்து எடுத்துரும், ப்ளஸ் ட்ரை ஆக்கும்.
சரி.
ஸோ எண்ணெய் பசையை உள்ளவங்களுக்கு கடலை மாவை சஜஸ்ட் பண்ணுறோம்.
ம்.
வெரஸ் இந்த பொடுகு தொல்லை இருக்கிறவங்களுக்கு அவங்க ஆயிலி ஸ்கின் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து ட்ரையாக இருக்கும், இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது.
ம். சரி. ஆஹாஹா. சரி.
ஸோ அவங்க வந்து பயத்த மாவு
ம். பொடுகு தொல்லை இருக்கிற எல்லாருமே பைத்த மாவு தான் உபயோகப்படுத்தணும்.
பயத்த மாவு இது இதில் அதாவது ரெண்டு மூணு பேக்கில் இது ஒன்று,
ம். இது போட்டு தான் இந்த நீங்க சொன்னபடி இந்த எண்ணெய தலையில தடவிட்டு, இந்த பேக் வச்சு தான் நம்ம தலை குளிக்கணும்.
இது ஒரு பேக். இப்போ ஒரு நாலு ஆயில் சொன்னோம் இல்லையா, அது நாலு ஆயிலுக்கு நாலு பேக் சொல்லிடலாம்.
ம். ஆமா.
ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது டிபெண்ட்ஸ் உங்களுக்கு வந்து எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி. இப்போ நிறைய முடி இருக்கவங்களுக்கு ரெண்டு கூட போட்டுக்கலாம்.
ம்.
வெந்தய பொடி,
ம். இப்ப எல்லாம் வந்து ம்.
பயத்த மாவு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வெந்தயத்தூள் நல்ல ஒரு சாஃப்ட்னஸை கொடுக்கறதுக்கு.
ம்.
ஸோ இது ரெண்டையும் ரெண்டுமே ஈக்குவல்.
நீங்க ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து பயத்த மாவு போட்டிருக்கீங்க. ஆ. ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம்.
இப்போ ரெண்டு டீஸ்பூன் இது போட்டுட்டா இது ரெண்டு, இது எவ்வளவு பயத்த மாவோ அதே அளவு வெந்தயத்தூள்.
ம்.
இது ரெண்டையும் நல்லா ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆஹா.
இப்போ வாட்டர் நம்ம மிக்ஸ் பண்ணி காமிப்போம்.
கொதிக்கிற தண்ணியில தான் மிக்ஸ் பண்ணணும்.
கொஞ்சம் ஹாட் வாட்டர் இருந்தால் பெட்டர்.
ம்.
ஸோ வாட்டர் வந்து வச்சுருக்கோம். அடுத்தது இந்த வாஷில் ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தூளும்
ம். ம். தலைக்குளியல் பொடி.
பயத்தம் மாவு, இது ரெண்டுமா கலந்தது. நம்ம கலக்கிறது நம்ம நம்மளுக்கு எந்த லெவலில் ஒரு பேஸ்ட் ஃபார்மில் வேணுமோ அது.
ம். நல்லா கொதிக்கிற தண்ணியை விட்டு.
ஆமாம், எதுக்காக கொதிக்கிற தண்ணின்னா, வெந்தயத்தூள் வந்து சாதாரணமாக அந்த கட்டிக்கும், உருண்டை கட்டிக்கிறது இல்லையா, அது வந்து தலையில் அப்படியே இருந்ததுனாக்கா அது அப்படியே தலையெல்லாம் வந்து அலசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ம். ஆமாமா. ஆ. நின்னுடக்கூடாது. ஆ, ஆ, ஆ. கஷ்டமா இருக்கும். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நல்லா
ம். சுடு தண்ணீர்ல வந்து நம்ம கட்டிலாம் இல்லாம கரைச்சுக்கணும்.
நல்ல சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு மறுபடியும் வந்து இதை செஞ்சோன்னாக்கா இந்த உருண்டை கட்டியெல்லாம் இல்லாமல் இது சரியாயிடும்.
ம்.
இது வந்து இந்த ஆயிலை வந்து கொஞ்சம் தேய்ச்சின்ட்டு நல்லா கோம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பேக் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வாஷ் பண்ணும்போது எண்டில் ஒரு மக்க ம எண்டு மக் வாட்டரில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழ ஜூஸையும் போட்டு அதை போட்டு வாஷ் பண்ணிட்டாங்கன்னாக்கா பொடுகு வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிடும்.
ம். ஆ. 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 ம்.
ஆனால் மறுபடியும் வரும் கண்டிப்பாக. அது போயிடுதுன்னு நினைக்காம இதெல்லாம் ரெகுலராக செய்யணும்.
<laughs> ரெகுலரா பண்ணணும்.